கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசவிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்பாக இருக்கிற இருள் போன்ற காரியங்களை வெளிச்சமாக்க அவரே இறங்கி வரப்போகிறார். உங்களுக்கு முன்பாக அநேக கோணலான வழிகள் காணப்படுகிறதோ, எந்த பக்கம் திரும்பினாலும் தடையாய் இருக்கிறதே, எந்த பக்கமும் நான் நினைப்பது போல் நடக்கவில்லையே, யாரும் எனக்கு துணையாய் இல்லையே, எல்லாம் எதிராய் இருக்கிறதே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது நான் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையில் என்ன செய்வதென்றே தெரியவில்லையே, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறதே, எங்கும் இருள், ஒரு ஒளியை கூட என்னால் பார்க்க முடியவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் நான் வெளிச்சமாக்குவேன், எல்லா கோணலானவைகளையும் நான் செவ்வையாக்க போதுமானவராயிருக்கிறேன். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, அநேக நேரத்தில் நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் நான் வருகிறேனே, எனக்கு உதவிட ஒருவரும் இல்லையே, நான் என்ன செய்ய போகிறேன், கர்த்தரும் என்னை மறந்தாரா என்று கேட்கிறாயே, உன்னை பார்த்துதான் நான் சொல்லுகிறேன், நான் உன்னை கைவிடவே மாட்டேன். மனிதர்கள் உன்னை கைவிட்டு விடலாம், நீ நம்பின காரியம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்ற நான் போதுமானவர். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாய் மாற்ற நான் போதுமானவர். உனக்கு எதிராக இருக்கிற எல்லாவற்றையும் உன் பட்சத்தில் வருவதற்கு மாற்றங்களை உண்டாக்க என்னால் ஆகும். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து நீ சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்க என்னால் ஆகும். இப்படிப்பட்ட காரியங்களை நான் உனக்கு செய்து நான் உன்னை கைவிடவில்லை என்பதை நிரூபிக்கிற நாட்கள் வந்துவிட்டது. ஆகவே நீ எதை குறித்தும் கலங்காதே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதே. உன் இருளை வெளிச்சமாய் மாற்றி வறண்டு போன உன் வாழ்க்கையில் ஒரு செழிப்பை உண்டாக்குவேன். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உன்னுடைய வியாதி மாறி நீ புது பலனை அடைவாய். உன்னுடைய துக்கம் மாறி நீ சந்தோஷமாய் இருப்பாய். இந்த காரியங்களை எல்லாம் நான் செய்து, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் தேவைப்படுகிறதோ அதை எல்லாம் நான் செய்து உன்னை கைவிடாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள்.
அறிக்கையிடுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.